அனைவருக்கும் வணக்கம். முருங்கைக்கீரை ஒரு கட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு செய்யும் போதே பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தேவை வேர்க்கடலை. பாருங்கள், லைட்டாக வறுத்து மிக்சியில் ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஆயில் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு, கடலை பருப்பு போட்டு, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். மறக்காமல் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா போடுறத விட வரமிளகா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 2-3 காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா இதை வந்து கழுவி வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை. இதோட சேர்த்துடலாம். இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து காய் தரக்காரி போட்டு பொரியல் செய்கிற மாதிரி அந்த திட்டத்தில் வந்து உப்பு போடாதீங்க. இதில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. பாருங்கள், வதக்கின உடனே ரொம்ப கம்மியாகிடுச்சு. நான் கீரை அலசினதில் அந்த கீரை அலசின தண்ணியிலே தண்ணி அதில் நிறைய இருக்குது. அதனால் நான் தண்ணி ஊற்றலை. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். ஏன்னா தண்ணி ஊற்றினாக்கா ஒரு மாதிரியாகிடும். நீங்கள் வேணும்னா ஒரு 1/4 டம்ளரு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு கீரை. இந்த டைமில் இந்த வேர்க்கடலையை சேர்த்துடலாம். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். சிலர் தேங்காய் கூட போடுவாங்க. தேங்காய் போடலைங்க. தேங்காய் போடுறத விட இந்த மாதிரி வேர்க்கடலை வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த வேர்க்கடலை போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப குயிக்காக இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து செஞ்சிடலாம் 10 நிமிஷத்துலேயே வந்து. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கோங்க. மருத்துவ குணம் ரொம்ப நிறையவே இருக்குது இதில் வந்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Shakuntala சமையலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.